வணக்கம் உறவுகளே, நாங்கள் நல்ல சுகமா இருக்கிறோம், அது போல நீங்களும் நல்ல சுகமா இருக்கணும். இன்றைக்கும் பழமை போல ஒரு அருமையான சமையல் காணொலியெல்லாம் சந்திக்கிறோம். இன்றைக்கு என்ன சமையல் என்றால் வேணா என்னது நல்ல மரக்கறியல், என்ன முருங்காயில எல்லாத்தோட நிக்கிறீர்கள்.
ம் இன்றைக்கு முருங்கையில
என்ன சமையல் இன்றைக்கு?
இந்த மரக்கறி ரொட்டி சுடுவா இருக்கிறேன்.
மரக்கறி ரொட்டி.
ம்
நான் இதை மரக்கறி எல்லாம் போட்டு மரக்கறி ரொட்டி.
மரக்கறி ரொட்டி
மரக்கறி ரொட்டி என்றாலே உண்மையில சிறுவர்கள் பெரியவர்கள் என்று நல்லா விரும்பி சாப்பிடுவினோம். அதோட வந்து உடம்புக்கு நல்ல சக்தியானது.
நல்ல சத்தம்
என்ன அந்த எல்லா விதமான சத்துக்களும் இந்த மரக்கறியில இருக்கிறதால நல்ல ஒரு ஆரோக்கியமான சமையல் தான் இன்றைக்கு. அப்போ இன்றைக்கு இந்த மரக்கறி ரொட்டி எப்படி செய்கிறது என்றதை சென்று வீடியோக்கு சென்று பார்க்கலாம். வாங்கோ காணொலிக்குள்ள போகலாம்.
போகலாம்.
ரைட், வாணா நாங்கள் அப்போ மரக்கறி ரொட்டி சுட ஆரம்பிப்போம்.
ஓ ஓ நாங்கள் மரக்கறிகளை
என்ன அப்போ பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு இருக்குது, தக்காளி பழம் இருக்குது, கரெக்ட் இருக்குது, கோவா இருக்குது, முருங்காயில இருக்குது.
முருங்கையில ஆ
அப்போ இதுகளை நாங்கள் இப்போ முதல் வெட்டி கொள்வோம்.
வெட்டிக்கொள்ளாமா?
ம் இப்போ நானும் உங்களுக்கு இந்த ஹெல்ப் பண்ணி தான் என்ன.
ஓ நீங்கள் உங்களை உருளைக்கிழங்குகளை தோலை சீவுங்க.
இப்போ நான் உருளைக்கிழங்கை சீவி எடுத்துக்கொள்ளுவோம்.
ம் நாங்கள் இந்த
உடம்புக்கு ஒரு ஆரோக்கியமான சத்தான உணவு என்ன,
ம் எல்லா மரக்கறிகளும் போட்டு எல்லா மரக்கறிகளும் என்ன உருளைக்கிழங்கு கரெக்டு கோவாவிலே நல்ல சத்து இருக்குத்தானே.
அதோட நல்ல சுவையாகவும் இருக்கும்.
ம்
என்ன இந்த ரொட்டி
எடக்கட்டம் மற்ற கரெக்ட் டைம் இருக்கா?
சீவி கொள்வோம்.
ஆ மெல்லாம் சீவணுமா?
ம் சீவி போட்டு இது வந்து
சாதுவா சீவணும். உருளை போல தாட்டு தன்னா.
ம் நாங்கள் வந்து தட்டில் போட்டு தான் இதனோட
ஓ
தட்டில் போட்டு சீவி எடுக்கணும்.
ஓ கரெக்ட் தட்டுல.
கோவா வட்டிட்டோம். என்ன கோவா சின்ன சின்னதாக வட்டி எடுத்தாச்சு.
ஓ சின்ன சின்ன பீஸா வட்டி.
இப்போ பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு கரெக்டு எல்லாம் சீவி கிடக்கு.
ஓ
இதே நான் வட்டி எடுத்து தரவா?
ம் நீங்கள் அந்த பெரிய தட்டுக்காக சீவி சீவி எடுங்க.
இப்போ நாங்கள் இந்த தட்டால எல்லாத்தையும் சீவி எடுப்போமே.
ஓ நீங்கள் உங்க சீவுங்க, நான் இங்கே வேறங்க முருங்கையில
எனக்கு ஒரு டவுட்டாக கிடக்கு, இல்லை எந்த கண்ணால சீவ
இந்த கரெக்ட் சீவுற தட்டு இதாலே தானுங்க. இது பெருசு, இதண்டா தான் ரொட்டியை போட அளவான பீஸா வரும் மாவோட கலந்து.
நல்ல மாவோட கலந்து விதமாக வருமே.
ம்
சரி, இப்போ முதல்ல நான் கரெக்டாக சீவுவோம். என்ன
ஓ நீங்க கரெக்டாக செய்வுங்க. நான் இஞ்சால வேறங்க முருங்கையில உருவுறேன். முருங்கையில நல்ல சத்து தானேங்கோ. அந்த சத்தம் என்னன்னு எப்ப சொல்றது?
ம் சத்தோட்டங்கள், ரொம்ப சத்துக்கள், பல சத்துக்களை கொடுக்கும் என்ன முருங்கை வேலை.
ஆ கொடுப்பேன். ம் கீரை வகையில முருங்கையில
இப்போ நாங்கள் கரெக்டை சீவிக்கொள்வோம்.
அப்படி எனக்கு அது அப்படி உள்ளூர் tamil நிமித்தி வையும் நல்லா கூடு.
ம் இதோட சமையல் பழகு
இன்றைக்கு மரக்கறி ரொட்டி சுட்டு எப்படி ரொட்டி மரக்கறி ரொட்டி சுடுறான்றதை நீங்க பழகும்.
பழக தேவையில்லை. எனக்கு நிறைய சமையல் தெரியும்.
ம் ம்
கொஞ்ச நாள் போகட்டுமே, நான் நிறைய சமையல்கள் செய்து காட்டுறேன். கொஞ்சம் படித்து கொண்டிருக்கிறேன்,
படிச்சு கொண்டு சமையலை பற்றி படிச்சு கொண்டிருக்கிறாரா?
சமையல் வகுப்பு போய் கொண்டிருக்கிறேன்.
ம் ம் ஹோம் சயின்ஸ் ஹோம் சயின்ஸ் வகுப்புக்கு போறாரா? இனி நான் சமைக்க தேவையில்லை.
இப்போ வாரங்கள் கரெக்டு வழியாக சீவி எடுத்துட்டோமே என்ன இல்லாட்டி இல்லை ஒரு சைட்டாகவே இருக்கட்டும் என்ன இல்லை நாங்கள் இதுக்கு எல்லாத்தையும் சீவி எடுப்போம்.
இதுக்கு இதுக்கு போடுங்க. அந்த கொத்து ஆ அப்படியே போடுங்க. ஒரு சைட்டு சைட்டா சீவி வையும்.
ம் இப்போ எல்லாமே நாங்கள் ஒன்றா தானே போட்டு குழைக்க போகிறோம்.
ஓ ஓ சைட்டு சைட்டா விட்டா இப்போ எந்த இடத்துல இருக்கு
இப்போ நாங்கள் உருளைக்கிழங்க சீவி எடுப்போம்.
இந்த சைட்டு இருக்க கத்தியால வெட்டும்
வேற கொஞ்சம் பட்டை இருக்கு.
கூர்க்கத்தி
ரைட், அதே முறையில் அந்த கண்ணாலேயே சீவுவோம்.
அதாலே செய்யும். செவுளனி கரெக்டு.
நல்லா சீவுது டக்குன்னு.
ம் உருளைக்கிழங்கு இப்போ மஞ்சள், இனி பச்சை மிளகா தக்காளியோ வேறு கலருகளில் வேறு
தக்காளி நாங்கள் கொஞ்சம் புளிப்பு சுவைக்கு போடுறோம்.
போடுவோம். ஒன்று போடுவோம்.
உண்மையில நல்லா இருக்கும், அது
பச்சை மிளகாய் உரைப்பு, இது கொஞ்சம் புளிப்பு, நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். இப்போ நான் உங்களை பக்கத்துல இருந்து செய்கிறதால கொஞ்சம் வேகமாக போவோம். என்ன சமையல்
ஓ வேலை சமையல் முடிஞ்சிடும்.
உருளைக்கிழங்கு நாங்கள் இப்போ சீவிட்டோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் முருங்கையிலையும் உருவி எடுத்துட்டேன்.
ம் அதோட அதோட வந்து பாருங்க, இப்போ இந்த தக்காளியை இந்த சின்ன துண்டா வெட்டணும்.
இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஓ சின்ன குருணி குருணியா விட்டுங்க. நீங்க அதை தூக்கித்தாங்க, நம்ம வெங்காயம் வெட்டுறஞ்சால அந்த கத்திங்க தாங்க டக்காண்டு வேலை முடிஞ்சிடும்.
ம் ம்
பச்சை மிளகாய் பாருங்கோ, வட்டம் வட்டமாக தான் வெட்ட போகிறேன். இப்படி நடுவிலே ஒரு கீறு போட்டுட்டு வட்டம் வட்டமாக வெட்டி எடுப்போம்.
இந்த தக்காளி வெட்டுறது கொஞ்சம் கரெக்ட்.
பச்சை மிளகாய் நிறைய போட தேவையில்லை, ஏன்னா சின்ன பிள்ளைய சாப்பிட்றதால. மற்ற சம்பலோட சாப்பிட போகிறோம், அது முறைப்பு. இதுக்கு மிளகாய் அளவாக போட்டால் சேர்த்து சாப்பிடக்க நல்லா இருக்கும்.
இந்த பனம்பழ காலம் பிலாப்பழ காலம் வந்தால் இந்த இலையான் தொல்லை கூடவா இருக்குமே.
ஓ கூட
வெளியிலேருந்து சமைக்க கொஞ்சம் இலையான் வந்து டிஸ்டர்ப் பண்ணி கொண்டு தான் இருப்பார்.
ம் அப்படி எல்லா மிளகாயும் வெட்டி எடுப்போம் வட்டம் வட்டமா.
நீ பனம்பழ காலம் என்ன
ஓ இனி ஆவணே பெனங்க. இப்போ நொங்கு கொஞ்சம் போட்டு நீ பெனங்காதான் அப்படியா ரவுண்ட் ரவுண்டா வெட்ட போகிறோம். சின்ன பெரிசா இல்லை, சின்ன துண்டா வெட்டினா தான் மாவோட சேர்த்து கூட கேட்க சேரும். இப்படி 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 சின்னனா சீவியல்.
ஏன் பெருசாக இருந்தால் சேராதோ?
அதை இப்போ கடிக்கிறதாமே பெருசா ஆகலம் கடிக்க கடிக்கிற மாதிரி இருக்கும். இது அளவான துண்டா ரொட்டியோட தங்கமா.
மற்ற அந்த காரம் நல்லா ரங்கும் என்ன.
சின்ன வெங்காயம், அந்த ஊர் வெங்காயம், அப்படியே எல்லாத்தையும் வெங்காயத்தையும் வெட்டி கொள்வோம். அப்படியே
பாருங்கள், கரட்டு சீவி எடுத்திருக்கிறோம், உருளைக்கிழங்கு சீவி எடுத்திருக்கிறோம், சின்ன சின்ன துண்டா தக்காளி வெட்டி பிச்சு பிச்சுன்னா இந்த பழ தக்காளியை விட்ட நான் பட்ட பாடு இருக்கு அப்பப்பா.
தக்காளி பிச்சு பிச்சு எடுத்துக்கிறேன். வெட்ட கொடுக்க பாருங்க, வெட்டுறதுக்கு பதிலாக கத்தி கத்தி நல்லா கூ அதை கரைஞ்ச பழம் பண்ண மாட்டேன்.
என்றாலும் இந்த cooking நீங்கள் தானே cooking பண்றது.
ம்
திடீரென்று எங்களை விட்ட சொல்லிக்க கொஞ்சம் பழகித்தானே வேற ஒண்ணும். இது ஜோக்கு.
ஜோக் அடிக்கிறார். அப்போ நாங்க இப்ப எல்லா மரக்கறியும் வெட்டி எடுத்துட்டோம்.
ம்
இனி குழைக்கிறாதான் ஒன்றுண்டா.
இனி குழைக்கலாமாம்.
ம்
ம் இனி மாவை போட்டு குழைக்கலாம்.
ஆ கோதுமைமா எடுத்து அடிச்சு வச்சிருக்கிறேன்.
எவ்வளோ அளவுன்னு சொல்லவில்லை.
நாலு துண்டு எடுத்து கிடக்கு.
நாலு சுண்டு, நாலு சுண்டு கோதுமை மா.
ஆ ஆ இப்போ நாங்கள் மாவை முதல் கொட்டி இப்போ வேற உங்க மாவை நாங்கள் முதல் என்னத்தை போடுவோம் முதல் சொல்லுங்க அப்பம்.
ம் போட்டு உப்பு போடணும்.
எல்லாத்தையும் நாங்கள் புறா போடுவோம்.
ம் இப்போ கலக்கிறது.
ம் நான் முதல்ல கரெக்டு போட போகிறேன் வேறங்க.
ம்
அடுத்தது கோவா போட போகிறேன். அடுத்தது முருங்கையில போடுவோம்.
எல்லாம் ஒரு கலர்ஃபுல்லாக வடிவாக இருக்கு.
ஓ கலராயிரும். அடுத்தது வெங்காயம், அப்படியே நாங்கள் பச்சை மிளகாயம் போடுவோம். தக்காளி பழம் நாங்கள் இப்போ தேங்காய் பூ போடாம ரொட்டி சுட மாட்டோம் தானே,
ம் தேங்காய் பூ கலந்தா தான் நல்ல சுவையாக இருக்கும்.
ரொட்டி சுவையா இருக்கும்.
ரொட்டி என்றாலே தேங்காய் பூ கலக்கும்.
ஓ
அதோட உப்பையும் போடணுமா?
ஓ
ம்
இப்போ நாங்கள் மரக்கறிகள் எல்லாம் போட்டால் அந்த மாவெல்லாம் எப் ஓ மரக்கறி ரொட்டிக்கு தேவையான உப்பு போட்டுக்கொள்ளுவோம்.
உப்பு தேவையான அளவு எடுக்கணும்.
காணும் எங்களுக்கு இப்படியே கலக்கி விடுவோம்.
மாவை விட இது கூட வந்துட்டு போல இருக்கு இல்லையே? என்ன கணக்காக வருமே குழைக்கு.
இல்லை கணக்காக இப்போ கரத்திலையும் உருளையிற நீத்தன் மேலா தானே புளிஞ்சி புளியெல்லாம் தானே உண்டு.
ம் எந்த அளவை எடுத்து போட்டு அப்புறம் தண்ணியை விட்டு குழைக்கலாம்.
தண்ணி அளவா விட்டு குழைக்கலாம். இப்போ நாங்கள் தண்ணி விட்டு குழைச்சு கொள்ளுவோம்.
இந்த நாலு போனி போட்டது இந்த மரக்கறி இதுகள் எல்லாம் போட்டால் அப்புறம் ரொம்ப வந்த மாதிரி போகும்.
ரொம்ப ரொம்ப வந்துட்டது.
ம் நிறைய ரொட்டி தான் பெற போகுது போல.
ஓ ஓ
கொஞ்சம் குறைச்சிருக்கலாம் போல.
என்னத்த குறை மரக்கறியோ?
என்ன இல்லைம்மா?
மரக்கறி சத்து தானே, மரக்கறி தான் கூட போட்டு கிடக்கு.
ஆ மரக்கறி சத்து தான் எல்லாம். நாங்கள் எடுத்த அளவின்படி எடுத்தால் நிறைய வரும்.
ஓ
நீங்கள் அதில் இருந்து கொஞ்சம் கம்மி பண்ணியும் எடுக்கலாம்.
மரக்கறி எடுக்கலாம், சத்தும் கொண்டு மரக்கறி எல்லாம் சத்தானதானே.
இனி எங்களுடைய எனவே இருக்கிறதால இந்த ரொட்டி எங்களுடைய இப்போ இரவு சாப்பாட்டு போதுமானதாக இருக்குமே.
காணுமோ போதுமானதா இருக்கு. ரொட்டி ஏண்டா விரும்பி சாப்பிடுவாங்க? அது மரக்கறி ரொட்டி ஏண்டா
நிறைய உறவுகள் எங்களோட வீடியோவையும் விரும்பி பார்க்குறீர்கள்.
அப்படியே நான்
ஆனால் பெரும்பாலும் லைக் பண்ணினோம் இல்லை, கமெண்ட் பண்ணினோம் இல்லை, எங்களோட வீடியோவை ஷேர் பண்ணுறீங்களோ தெரியல.
ஓ
ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எங்களுக்கு ஒரு பெரும் ஆதரவாக இருக்கும்.
ம்
அதை சப்ஸ்கிரைப் பண்ணக்க வந்து அந்த பெல் பட்டனை மறுக்கா அழுத்தி விட்டீங்களா நாங்கள் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து வந்து கொண்டு இருக்கும்.
உடனுக்குடன் வரும்.
என்ன
ம்
அதான் பெரிய ஒரு ஆதரவை நீங்கள் தந்தால் தான் நாங்கள் திரும்பி நல்ல நல்ல மாதிரி வீடியோக்கள் போடலாம். நீங்கள் உங்களோட நாங்கள் எப்படி வீடியோ செய்யணும், என்னென்ன தவறுகள் விடுறோம்ன்றதை நீங்கள் சுட்டி காட்டினா எங்களுக்கு அது ஒரு நல்லதாக இருக்கு.
புளியோ சரியோ சொல்லிக்கலாம்.
நாங்கள் தொடர்ந்து வீடியோ செய்ய என்ன
ஓ அப்படியே நாங்கள் குழைச்சு கொள்வோம்.
நாங்கள் என்ன இப்போ எல்லாரும் அன்றன்றாடு சமைக்கிற மாதிரியான வீடியோக்களை நாங்கள் கொஞ்சம் அந்த எங்களுக்கு தெரிஞ்ச அளவில் நாங்கள் செய்து காட்டுறோம்.
வித்தியாசமா எங்களுக்கு தெரியும் நாங்க எப்படி சமைப்போமோ அப்படியே.
ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக சமைப்பினோம்.
ம்
அப்போ பெரும்பாலும் இப்படியான நேரங்களில் நாங்கள் சமைச்சு போடுறதும் ஒரு வித்தியாசமாக இருக்குது சிலருக்கு.
ஓ ஒவ்வொரு
என்ன அதை பார்த்து செய்யக்கூடிய மாதிரியும் இருக்கு.
வாசனை பொருள்கள் எப்படி வித்தியாசமா போகும், ஒவ்வொரு போடுற மாதிரி நாங்கள் அந்த மாதிரி தான் நாங்கள் வித்தியாசமா சமைக்கவே வித்தியா அப்படி பார்த்து சமைக்க நல்ல ருசியா இருக்கு.
ம்
நீங்க செய்து சாப்பிடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க, நல்லா கலர்ஃபுல்லாக வந்துட்டுது. என்ன
ஓ எல்லாம் சேர்த்து குழஞ்சு ஒன்றும் பாருங்க, கீழே கோப்பியை ஒன்றும் இல்லாம மாவோட சேர்த்து குழைச்சாச்சு. இப்ப நான் உருண்டை உருண்டை அவ்வளோ கொஞ்சம் சாதவா விட்டுதான் அதுக்கு நாங்கள் கொஞ்சம் எண்ணெய் பூசிக்கொள்வோம். கொஞ்சம் நகானும்.
கையில் விட்டா அது என்ன
ஓ கொஞ்சம் பூசி போட்டு இப்படியே பிணைஞ்சு கொண்டுட்டு நாங்கள் எங்களுக்கு எவ்வளவு சின்ன உருண்டை வேணுமோ பெரிய உருண்டை தேவையோ நாங்கள் அதுக்கு அளவாக எடுத்துக்கொள்ளுவோம்.
ஏழைகளின் பீட்சான்னு சொல்லலாம், அப்படி சொல்லக்கூடாது.
பீட்சா
இல்லை, அது இப்போ நாங்கள் எல்லா மரக்கறியும் ஆட் பண்ணியிருக்கிறோம், எல்லா மரக்கறியும் சேர்த்துருக்கிறோம்.
அது இல்லை, இது முந்தி கூட நாங்கள் செய்து சாப்பிட்ற சாப்பாடு தானே. மரக்கறி ரொட்டு ரொட்டி மரக்கறி ரொட்டி
இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா நல்ல வடிவாக குழைச்சு எல்லாம் இதட்டு பதமாக எடுத்தாச்சு. நீங்கள் இப்போ அடுப்பை மூட்டுங்க. அதுக்கிடையில நான் இதை சின்ன சின்ன ரொட்டி ரொட்டி களவான உருட்டியாக உருட்டி வைக்கிறேன்னு என்ன இருக்கு.
உருட்டி உருட்டி வைக்கிறீங்க. ஆ
இல்லாட்டி அதை நீங்கள் தான் செய்யணும்.
இல்லை, நீங்க உருட்டி கொள்ளுங்க, நான் இங்கே அடுப்பு மூட்டுறேன்.
இல்லை, நான் அளவாக செய்வேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்படி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுப்போம். நான் வந்து பார்த்தீங்கன்னா கையை கொஞ்சம் எண்ணெய் தடவி இருக்கிறேன், அதால் கையில் ஒட்டாது.
ஒட்டா
நல்லா இருக்கு, நல்ல கலர்ஃபுல்லாக.
ம் இந்த கிட்ட கொண்டு வந்து எடுத்துக்கொள்ள.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ரொட்டிக்கு தேவையான அளவு ரொட்டி ரொட்டி எடுத்துட்டோம். மீள வந்து பார்த்தீங்கன்னா பதிமூன்று ரொட்டி வருது. என்ன பதிமூன்று உருண்டை வருது.
ஆ உருட்டி
அப்போ நாங்கள் போட்ட அளவில் நீங்கள் எடுத்தால் வந்து பதிமூன்று உருண்டை அளவு வரும் வரும் பாருங்க.
ம் உருண்டை ரொட்டியோ.
இனி இதை நாங்கள் சுட்டெடுப்போம்.
ஆ எங்களுக்கு இங்கே அளவு இருக்கும்.
என்ன
அடுப்பு மூண்டுட்டது. நாங்கள் தோசை கல்லில் தான் ரொட்டி சுட்டு எடுக்க போகிறோம்.
தோசைக்கல்லாம் சுடுறது.
ம் நாங்கள் வீட்டுக்கு சில நேரம் சட்டி சுட்டுறோம்.
சரி,
அப்போ இப்போ தோசைக்கல்லை நாங்கள் அடுப்பில் வைப்போம். தோசைக்கல்லில் இப்போ நாங்கள் என்ன போகிறோம்னா ம் டீ சுடுறோம் தானே.
ரொட்டி கல். ம்
சில கறி கிட்டுதாண்டா தோசை எடுபடாது. அது கொஞ்சம் உப்பை போட்டு தோசை கல்லில் உறைஞ்சி அந்த ரொட்டி சுட்டா தான் கரல் எடுபட்டா தான் சேர்ந்து தோசை சுட்டு எடுக்கலாம்.
ம் அதால் இப்போ நீங்கள் எண்ணெய் பூசி தானே சுட போறீங்க, அதால் வந்து ஒட்டாது ஒட்டாது கருகாது ஒட்டாது.
ம் கருகா கருகாதன்னு.
இதெல்லாம் சிம்பிளாக எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான்.
ம்
நாங்களும் ஏதோ ஒரு கொஞ்சம் ஞாபகப்படுத்துகிறோம்.
எல்லாரும் மிளகறி ரொட்டி சுடுறா, நாங்க சுடுறது கொஞ்சம் கலவை கூட சேர்த்து சுடுறோம்.
பெரும்பாலும் இந்த தக்காளி சேர்க்க மாட்டேன்னு நாங்கள் சேர்த்துருக்கிறோம். நல்லா இருக்கும் புளிப்பு சுவைக்கு.
ம்
நாங்கள் பெரும்பாலும் சுட்டு சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்டாக
நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்க. தக்காளி ஒன்று கணக்கத்தேவையில் ஒரு தக்காளி போடணும்.
போட்டாக்கா பாருங்கோ ரொட்டி தப்புற தட்டுங்க. இப்படியே கையால் தான் இப்படியே தப்ப போகிறேன். நாங்கள் எண்ணெய் கொஞ்சம் பூசிக்கொள்வோம். நிறையவில்லை, அந்த துணி ஒத்துற அளவுக்கு தோசைக்கல்ல பூசுவோம். கொஞ்சம் சூடு வரட்டு. நாங்கள் பாருங்க அப்படியே போட்டு கொள்ளுவோம். பாருங்க வட்டமாக வந்துட்டு இவ்வளோமே காணும். இவ்வளோ தட்டி
ச நம்ம சதுரமாக ரொட்டி வேணும்.
அந்த முதலாவது ரொட்டி இருக்கா எடுத்து விடும். இங்க பாருங்க.
நல்லா வேகி வந்திருக்கு பாருங்கோ, எப்படி ரொட்டி வந்திருக்கு.
ம் மரக்கறி ரொட்டி.
ம்
நாங்கள் அப்படியே ரெண்டாவது ரொட்டியையும் போட்டுக்கொள்வோம். அடுத்து தாங்க ஒரு உருண்டை.
பாருங்க, ரொட்டி சுட்டெடுங்க. ரொட்டி சுட்டு எடுத்துட்டோம். மற்றது நாங்கள் இப்போ கொஞ்சம் பொழுதுபாட்டு கொண்டு இருக்குது, சாப்பிடணும். என்ன பொழுதுபாட்டா வீடியோ எடுக்க நாம போயிடும்.
ஓ
அப்போ நாங்கள் உங்களுக்கு சாப்பிட்டு காட்டணும். இப்போ அளவான ரொட்டி சுட்டு எடுத்துருக்கிறோம். மிச்சம் பிறகு சுடலாம்.
மிச்சம் வீட்டுக்கு
என்ன பிறகு சுட்டு கொள்ளலாம். இப்போ நாங்கள் பாருங்க, அழகான முறையில் மரக்கறி ரொட்டி தயாராகிட்டுது. இப்போ நாங்கள் ம் நல்லா வந்திருக்கு.
நிறைய மரக்கறி தானே போட்டதுங்கோ. இப்ப நல்லா வந்துடு.
என்ன
கலரும் வித்தியாசமான அந்த கலர் ரொட்டியை பாத்தீங்களா
இப்போ நாங்கள் ரொட்டியை சாப்பிட்டு பார்ப்போம். அதோட பாருங்க, ரொட்டிக்கு நல்ல ஒரு சம்பளம் இடிச்செடுத்து வச்சிருக்கிறோம்.
எப்படி எடுத்து சாப்பிடுவோம்,
தேங்காய் பூ, செத்தல் மிளகாய் எல்லாம் போட்டு அந்த யாழ்ப்பாணத்து முறையில் செய்கிற சம்பல் நல்ல வடிவாக செய்திருக்கிறோம். இந்த சம்பலோட நாங்கள் இப்போ ரொட்டியை
சாப்பிடலாம். நீங்க எப்படியே சாப்பிடுங்க கொடுத்தேன்னா ம் சாப்பிடுங்க.
நீங்களும் சாப்பிடுங்க, காரசாரமாக இருக்கும்.
ரொட்டி
ரொட்டியும் சம்பளம் அட்டகாசமாக இருக்கும்,
நல்லா இருக்கு, நல்லா சொப்டா இருக்கு ரொட்டியே.
நல்லா இருக்கும். எல்லா மரக்கறியும் கழிவாட அவிஞ்சு நல்லா இருக்கு.
அவ்வளோ சத்து தான்.
ஆ இதெல்லாம் சுவை அப்படி நல்லா இருக்கு.
வெறும் ரொட்டியே சாப்பிடணும்னு இருக்கா
ஒரு ரொட்டியாகவே சாப்பிடலாம். இதோட இந்த சம்பளோட சேர்த்து சாப்பிட
இன்னும் நல்லா நல்லா சுவையா இருக்கும்.
நல்லா சொர்க்கம். ஆ
சின்னாக்களுக்கு சம்பல் கொடுக்காம இப்படியே சுட்டு கொடுக்கலாம். முகப்பெல்லாம் கூட தானே அளவா பச்சை மிளகா போட்டு
நல்ல வடிவு அவிஞ்சு பாருங்க இப்படி இருக்குண்டு. இந்த கோவா, கரெட்டு, உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு அதோட வந்து இந்த முருங்கையிலையும் போட்டு செய்திருக்கிறது நல்லா இருக்கு.
உருளைக்கிழங்கு ஆமாம்.
அட்டகாசமாக இருக்கும்.
இப்ப நாங்கள்
உண்மையில சாப்பிட்டு கொண்டிருக்கலாம் போல இருக்கு அவ்வளோ.
ஏன்னா இப்ப எண்ணெய் எல்லாத்தையும் தாப்பி போட்டு எண்ணெய் போட்டு சுடுறதை விட இது நல்ல உடம்புக்கு நல்ல எண்ணெய் கூட தேவையில்லை தானே.
ம் மற்ற அந்த தக்காளி சேர்த்தது அந்த புளி அந்த புளிப்பு சுவை நல்லா இருக்கு.
தக்காளி சேர்த்ததா தெரியாது, நல்லா இருக்கு.
சேர்ந்து
நான் வெறும் ரொட்டி தான் சாப்பிட்டோம். நீங்க சாப்பிடு.
சாப்பிடுங்க. அந்த சம்பலோட சாப்பிட இன்னும் நல்லா.
பாருங்க, ஒரு ரொட்டி எவ்வளோ ஃபாஸ்ட்டாக முடிஞ்சுது. இதே மாதிரி இந்த மரக்கறிகளை எல்லாம் அளவாக போட்டு சேர்த்து செய்து பாருங்க, அவ்வளோ சுவையாக இருக்கும். மற்ற வந்து உடம்புக்கு நல்ல ஆரோக்கியம். எப்பவும் இதை வந்து நாங்கள் உணவில் எடுத்துக்கொள்றது நல்லது, நல்லா இருக்கும்.
நல்லதோ
ஏன்னாட்டா எல்லா மரக்கறிகளும் போட்டு நாங்கள் செய்ய அதை சாப்பிட எங்களோட உடம்புக்குரிய எல்லா வித சத்துக்களும் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
சத்து எல்லாம் இருக்கும்.
ஓகே உறவுகளே, இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்ள இருக்கிறோம். அதுக்கு முதல் நீங்கள் எங்கள் வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட வந்து எங்கள் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட் பெல் பெல்லையும் வந்து யாருக்கும் அடிச்சு விடுங்க ஆல் அண்ட் ஆப்ஷனில்.
பட்டன்
அப்போ நாங்கள் போடுற வீடியோகள் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். நன்றி.
பாய்.